ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சமையல் குறிப்பு பற்றி பார்க்க போகிறதில்ல. ஸோ திராட்சை, உலர் திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாத்துக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஊட்டச்சத்துள்ள ஒரு பொருளை வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் வந்து உலர் திராட்சை. உலர் திராட்சை சாப்பிடுவதால் நம்மளுக்கு ஏற்படும் நன்மைகள் என்னென்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன சத்துக்கள் உள்ளதுன்றதையும் இப்போ பார்க்க போகிறோம். உலர் திராட்சையில் வைட்டமின் பி உள்ளது, வைட்டமின் சி உள்ளது, அப்புறம் பார்த்திங்கன்னா கால்சியம் சத்து அதிகம் உள்ளது, பொட்டாசியம் உள்ளது, நார்ச்சத்து உள்ளது, ஃபோலிக் ஆசிட் உள்ளது, அப்புறம் பார்த்திங்கன்னா கரோட்டின் உள்ள இன்னும் பல சத்துக்கள் நிறையா இருக்குது இதில். ஸோ பொதுவாக நம்ம வீட்டில் பாயாசம் இதெல்லாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா திராட்சை இதெல்லாம் போடுவோம். ஸோ பார்த்திங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாயாசத்துக்குள்ளே போடுறதுக்கு முன்னாடியே பாதி வந்து குழந்தைங்க வயிற்றுக்குள்ளே நம்ம வயிற்றுக்குள்ளெல்லாம் போயிடும். ஸோ அது வந்து ரொம்ப ஒரு சத்துள்ள ஒரு பொருள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைகள் மட்டும் இல்லை, பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இது பிடிச்ச ஒரு விஷயம். இந்த பழம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு இன்னும் வந்து நிறைய வந்து சத்துக்கள் நிறையா கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காகும், வலுவாகும். அப்புறம் டெய்லி ஒரு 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 ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்க வந்து டெய்லி ஒரு திராட்சை வந்து ஒரு காலையில் ஒரு 2 இல்லை சாயந்தரம் 2 இந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ சத்துக்கள் கிடைக்குன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க என்னென்ன கிடைக்குதுன்றதை நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கர்ப்பிணி பெண்ணுங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த வந்து உலர் திராட்சை டெய்லி வந்து காலையில் 2 நைட்டு 2 இப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்க வயிற்றில் உள்ள அந்த சிசுவுக்கு நல்ல ஒரு சத்துக்கள் நிறையா கிடைக்கும். வலு வந்து எலும்புக்கு வந்து வலு அதிகமாக இருக்கும், குழந்தை வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நைட்டில் ஒரு டம்ளர் பாலில் அந்த மாதிரி திராட்சை போட்டு நல்லா காய்ச்சி குடித்தாங்கன்னா அதுலேயும் சத்துக்கள் வந்து நிறையா இருக்கும். அந்த பாலோடைய இதுவும் நம்மளுக்கு கிடைக்கும், அந்த திராட்சையோட சத்துக்களும் நிறையா இருக்கும். 2 வேளையும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் குழந்த பிறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வயசு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ இருந்து நம்ம குழந்தைகளுக்கு சின்ன சின்னதாக வெட்டி போட்டு நல்லா பாலில் சுண்டை காய்ச்சி நைட் டயத்தில் கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு வந்து நல்ல ஜீரண சக்தியாகும், நல்ல பசியின்மையும் கிடைக்கும், நல்ல வந்து மூளைக்கு நல்ல வளர்ச்சியும் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க படிக்க போக ஆரம்பிக்கும் போது ஸ்கூல் டயத்தில் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து அவங்களுக்கு வந்து காலையில் 2 திராட்சை, சாயந்தரம் வந்தோடனே 2 திராட்சை இந்த மாதிரி கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஞாபக சக்தி இன்னும் அதிகமாகும். அதோட அந்த படிப்பு சம்மந்தமானப்பட்ட எல்லா விதமும் அவங்களுக்கு வந்து ஞாபகத்தில் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஞாபக சக்தின்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனாலே நம்ம என்ன சொல்கிறோம், குழந்தைங்கள திட்டுறோம், உனக்கு ஞாபக சக்தி ரொம்ப கம்மியாயிடுச்சு, நீ என்ன தான் பண்ணுற அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி டயத்தில் அவங்களுக்கு வந்து கொடுத்தோம்னா இந்த சத்தோடது அவங்களுக்கு வந்து நேரடியாக போய் சேரும். ஸோ இன்னும் ஞாபக சக்தி அதிகமாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து தூக்கம் வரும். பெரியவங்களுக்கும் சரி சின்னவங்களுக்கும் சரி, நம்ம வந்து நைட்டில் வந்து சாப்பிட்டு பாலோட காய்ச்சி சாப்பிட்டு படுத்தோம்னா நல்லா நிம்மதியான தூக்கம் வரும். இப்போ இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா தூக்கன்றதே பாதி பேர்த்துக்கு இல்லை. ஸோ அதனாலேயே பல நோய்கள் உருவாகும். ஸோ அப்படிப்பட்ட டயத்தில் நம்ம வந்து ஒரு டம்ளரில் ஒரு 2 திராட்சை வந்து நல்லா காய்ச்சி சின்ன சின்னதாக வெட்டி போட்டு சாப்பிட்டோம்னா அதில் ஏகப்பட்ட சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து தூக்க இன்மை, அதுதான் நம்மளுக்கு. ஸோ இதில் இன்னும் நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்றே வரும். சந்திப்போம்.